வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் அருமையான சாம்பார் பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். idly sampar, பொங்கல் sambar எல்லாத்துக்குமே இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு செஞ்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கடையில் வாங்கி நம்ம பொடி போட்டு sambar வச்சா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அந்த டேஸ்ட்லேயே இருக்கும். ஸோ இதே மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். வாங்க இந்த பொடி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் நல்லா சூடானதும் அரை கிலோ வந்து மல்லி எடுத்திருக்கேன், அதாவது தனியா. இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா சூடு ஏறுற அளவுக்கு வறுக்கணும். நல்லா கனமான கடாயை எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு கருகாது. இப்போ பாருங்கள், நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு ஏறிடுச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கிறதையும் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதுவும் நல்லா சூடு ஏறிடுச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ இதில் துவரம் பருப்பு 200 கிராம் சேர்த்து வறுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்ததுனால உங்களுக்கு வந்து இது கம்மியாக தெரியுது. நீங்கள் மொத்தமாக போட்டு வறுக்கிறதுனாலும் வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா செவந்து வந்துருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு 200 கிராம். இதுவும் கருக விடாமல் மீடியமான ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டேன், நிறைய போட்டால் உங்களுக்கு
கடலைப்பருப்பு நல்லா செவந்துருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மிளகு 25 கிராம். ரொம்ப காரமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா 20 கிராம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா சூடு ஏற்றிக்கலாம். இதுவும் நல்லா சூடு ஏறிச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சீரகம் 25 கிராம். இப்போ இதுவும் நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வெந்தயம் 25 கிராம். வெந்தயம் வந்து கருக விட்டுறாதீங்க, நல்லா பொரிய ஆரம்பிக்கையில் அது அப்படியே வெடிக்கும். அந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வெந்தயம் வந்து வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அரிசி 25 கிராம். பச்சரிசி, புழுங்கல் அரிசி, எந்த அரிசினாலும் எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு 25 கிராம் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா அப்படியே பொரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். அரிசி இந்த அளவுக்கு செவந்து வரணும், இப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பெருங்காயம் வந்து வறுக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக ஒரு 2 சொட்டு மட்டும் எண்ணெய் விட்டுக்கலாம். விட்டுட்டு 12 கிராம் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து நான் சின்ன சின்னதாக பிச்சுட்டு தான் போட்டேன், அது எல்லாம் ஒன்றா ஒட்டிக்கிடுச்சு. இது வந்து நல்லா பொரிஞ்சு வரணும்.
இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு 2 சொட்டு எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு, அதாவது ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம் கருவேப்பிலையை. கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. இது வந்து சூடாக இருக்கையில கொஞ்சம் அப்படியே வதக்கு வதக்குன்னு இருக்கும். ஆறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். மஞ்சள் ஒரு 10 கிராம் அளவு சேர்த்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ மிளகா பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே வந்து நான் வெயிலில் காய வச்சுட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு. ஒருவேளை உங்களுக்கு வெயிலில் காய வைக்க முடியலைன்னா நீங்கள் கடாயில் போட்டு சூடு பண்ணிக்கலாம். அதாவது ரொம்ப செவக்கிற அளவுக்கு சூடு பண்ணக்கூடாது. சூடு ஏறுற அளவுக்கு மட்டும் கடாயில் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். இதை நான் வெயிலில் காய வச்சதுனால நான் வந்து போடலை. இப்போ வறுத்த ஜாமான் எல்லாத்தையுமே ஒரு வாளியில் கொட்டிட்டேன். இப்போ இதை வந்து மிஷினில் கொடுத்துட்டு அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். நான் நிறைய செஞ்சதுனால மிஷினில் கொடுத்து அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து இதிலே பாதி அளவு பண்ணுறதா இருந்தால் மிக்சியிலே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், சாம்பார் பொடி மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டேன். நல்லா சலிச்சு வச்சுருக்கேன். எப்பயுமே சலிச்சுக்கோங்க. இது பாருங்கள், இது வந்து சலிச்சது. இவ்வளோ பொடி வந்து திரி திரியாக இருக்குது. இந்த அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ நெரு நெருன்னு இருக்குன்னு. அதனால் எப்பயுமே சலிச்சு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சம்படத்தில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து நான் சாம்பார்னு எழுதி வச்சுருக்கேன். இடம் பத்தலை பொடின்னு போடுறதுக்கு, அதனால் வெறும் சாம்பார்னு வச்சுருக்கேன். ஏன்னா மிளகாத்தூளும் வேறு நம்ம அரைச்சிக்கிறதுனால ரெண்டுமே ஒரே கலராக தெரியும். அதுக்காக வந்து நான் சாம்பார்னு எழுதி வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நான் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருவேன். இது கிட்டத்தட்ட எனக்கு தாராளமாக ஒரு 6 மாதத்துக்கு மேலே வரும். ஃப்ரீசரில் வந்து இந்த மாதிரி சம்படத்துலேயோ இல்லை பிளாஸ்டிக் டப்பாலேயோ போட்டு வச்சிட்டோம்னா நான் ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். வேணுங்கையில் நம்ம எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக வெளியில் வச்சோம்னா அதோட வாசனையும் போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். நம்ம கடையில் வாங்கி பொடி போட்டோம்னா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்லேயே இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இது வந்து ஒன்லி சாம்பாருக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். வேறு எந்த குழம்புக்கும் இது வந்து யூஸ் பண்ண முடியாது. குழம்பு பொடி வேறு, சாம்பார் பொடி வேறு. ஸோ அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது வந்து நம்ம குழம்பு சாம்பார், idly sampar, பொங்கலுக்கு வைக்கிற சாம்பார், அந்த மாதிரி சாம்பார் ஐட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே இது யூஸ் பண்ணிக்கலாம். பாசிப்பருப்பு சாம்பாருக்கெல்லாம் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி 1 கிலோ அளவுக்கு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வந்து 1 கிலோ அளவு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1/2 கிலோ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நான் சொல்லியிருக்க அளவுல வந்து எல்லாத்துலேயுமே பாதி பாதி எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 1/2 கிலோ வந்து கிடைக்கும். இப்போ இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ கிட்ட இருக்குது இந்த பொடி. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.